ஐயா வணக்கம். ஆன்மீகம் அப்படின்னா என்ன?
சிவாய. ஆன்மீகங்கிறது நம்ம மனிதனாக பிறந்தால் பிறப்பு உண்டு, இறப்பு உண்டு. பிறந்ததோட பயணம் என்னன்னா, நம்ம காலங்காலமாக ஜென்மங்கள் எடுத்து அதில் நம்ம கிடைக்கிறக்கரிய ஒரு மனித ஜென்மத்தை எடுத்திருக்கோம். இந்த மனித ஜென்மத்தில் எடுத்து எங்கிருந்து வந்தோமோ அந்த ஆதியை அடையிறதுக்கு நம்ம இறப்புன்னு ஒன்றை சந்திக்க வேண்டும். அதுக்கு இடையில நம்ம பிறந்த உடனே நம்மளுடைய அறிவு வளர்ச்சி அடைய ஆரம்பிக்குது. அந்த வளர்ச்சி அடைந்த அறிவை நம்ம கோபதாபங்கள், சண்டை, வீண் வம்பு, தீய பழக்க வழக்கங்களில் நம்ம செலவழித்து ஆன்மீகத்தை உணராமல் கடைசி காலங்களில் நம்ம துன்பப்பட்டு எங்கிருந்து வந்தோமோ அந்த இலக்கை தவற விட்டு நம்ம மறுபிறவி அடைகிறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். அதாவது 84 லட்சம் பிறவிகள் மனிதனுக்கு உண்டுங்கிறத மாணிக்கவாசகர் சொல்லியிருக்காரு சிவபுராணத்தில். அந்த 84 லட்சம் பிறவிகள்லையும் நம்ம ஆன்மீகத்தை உணர்ந்து யோகம், தியானம் இதெல்லாம் கடைபிடிச்சு நல்ல எண்ணங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள் எல்லாம் கடைபிடித்து அந்த 84 லட்சம் பிறவிகளில் மனித பிறவி கிடைத்திருக்கிற மனித பிறவியை பெற்று வாழ மறுபிறவி நல்ல விதமாக அடைய ஆன்மீகத்தை நம்ம உணரணும். ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. இறைவனை உணர்றது தான் ஆன்மீகம். அது தியானம் மூலமாக உணரலாம், பக்தி மூலியமாக வரலாம். அதான் கீதையில சொல்லுவாங்க, கர்ம யோகம், பக்தி யோகம், ஞான யோகம். கர்ம யோகங்கிறது குடும்பத்தில் ஈடுபட்டு கர்ம, அதாவது கடமையை செய்கிறது. பக்தி யோகம் இறைவனை உணர்ந்து பக்தி மூலியமாக நம்ம இறைவனை உணர்றது. அடுத்தது ஞான யோகம், அறிவை பயன்படுத்தி ஞானத்தினால் இறைவனை அடைவது. இந்த ஒவ்வொருவரும் கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகத்தை உணர்ந்து அது வழியாக ஆன்மீகத்தை உணர்ந்து அவரவர் வசதிக்கு ஏற்ப தவம், தியானம், யோகம் இந்த நிலையில பயிற்சி எடுத்து மனம் அமைதி அடைந்து மனம் செம்மைப்பட்டு நிதானமாக வாழ்க்கையை வாழ்ந்து இறைவன் திருவடியை பற்றி கிடைத்திருக்கிற மனித பிறவியை பெற்று வளமோடு நலமோடு எல்லா பாக்கியங்களும் பெற்று எல்லா நன்மைகளையும் பெற்று சீரோடும் சிறப்போடும் செல்வாக்கோடும் சுபிட்சமாக சந்தோஷமாக சிறப்பாக இருக்கணும். ஓம் நம சிவாய. சிவாய சிவஸ்வரூபம். ஓம் சிவசக்தி சிவரூபிணியே நமக. ஓம் சிவசக்தி சிவரூபிணியே நமக. ஓம் சிவசக்தி சிவரூபிணியே நமக.